டெய்லி நீங்கள் பைக் டாக்ஸியை யூஸ் பண்ணுவீங்களா? இல்லைனா நானும் bike taxi ஓட்டிகிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். உங்களுடைய ஃபீட்பேக் என்ன அப்படிங்கிறதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ், நான் சொல்கிறது ஒரு பஸ் ஸ்டாப்பில் இறங்கிட்டோம், இல்லை ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிட்டோம், அங்கேருந்து நம்ம ஒரு இடத்துக்கு போகணும், ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போகணும், நாலு கிலோமீட்டர் போகணும் அப்படின்னா உடனே இன்றைக்கி இருக்கிற பெரும்பாலான யங்ஸ்டர்ஸ் பண்ணுறது ஃபோனை எடுத்து ஒரு bike taxi புக் பண்ணுவாங்க. bike taxi புக் பண்ணால் அந்த இடத்துல போய் இறங்கலாம். முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, ஒரு அதிகபட்சம் நூறுரூவா வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணி அந்த இடத்துக்கு போய் இறங்கிடலாம் அப்படின்றதுக்காக ஈஸியான ஒரு ஆப்ஷனாக இருக்குன்னு பைக் டாக்ஸியை புக் பண்ணி போகிறோம். ஆனால் இன்றைக்கி ஒரு நியூஸ் வந்திருக்கு, பைக் டாக்ஸியை தமிழ்நாட்டில் தடை பண்ண போகிறாங்களா அப்படின்ற ஒரு ஆச்சரியத்தோடு எல்லாரும் அந்த செய்தியை பார்த்தாங்க. ஆனால் தடை பண்ணலை. அமைச்சர் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, bike taxi ஓட்டலாம், ஆனால் கரெக்டாக ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி ஓட்டுங்க. ரூல்ஸ்னால் என்னது, இன்சூரன்ஸ் இருக்கணும், அவங்களுடைய லைசன்ஸ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக நீங்கள் என்ஷூர் பண்ணிவிட்டு வண்டி ஓட்டுங்க. இதுக்கான சட்டத்திட்டங்கள் ஏற்கனவே மத்திய அரசு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க, நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சில ரூல்ஸை வந்து ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஆனால் இப்போதைக்கு பைக் டாக்ஸிக்கு தடை எதுவும் கிடையாது. ஆனால் ஏன் இதை நான் வீடியோவாக பேசுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, bike taxi அப்படின்ற ஒரு கான்செப்ட் உள்ளே வரும்போது இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல அவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ரெகுலராக bike taxi ஓட்டக்கூடிய சிலர்கிட்ட நான் பேசினேன். பேசும்போது அவங்க சொன்ன தகவல்கள்லாம் அதிர்ச்சி தரக்கூடியதாக இருக்குது. நிறைய பேர் அந்த வண்டி ஓட்டுறவங்கலாம் யாருன்னு பார்த்தா படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது ஒரு வேலை கிடைக்கிற வரைக்கும் என்ன பண்ணுறது, வேற எங்கேயும் போக முடியாது, வேலை இல்லை. அன்றாடம் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதோ ஒரு வருமானம் தேவையில்லை. ஒரு நானூறுரூபா ஐநூறுரூபாவில் ஆரம்பித்து ஒரு அதிகபட்சம் ஒரு காலையில் ஆறு ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நைட்டு பத்து மணி வரை வரைக்கும் ஓட்டினாங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கலாம். ஆனால் பேக் பெயினை யோசிச்சு பாருங்கள், அதுவும் சென்னை மாதிரியான நகரங்களில் ஒரு நாள் முழுக்க பைக்கில் சுற்றுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு நாள் ஃபுல்லாக வண்டி ஓட்டினவங்களை கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, சேல்ஸில் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க, டெலிவரி பண்ணுறவங்க, இவங்களெல்லாம் கேட்டால் தான் தெரியும் சென்னையில் டூ வீலரை ஒரு நாள் ஃபுல்லாக ஓட்டிகிட்டே இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு. சென்னை மட்டும் இல்லை, சென்னைக்கு அடுத்து கூட சில நகரங்களில் இன்றைக்கி bike taxi வந்துருச்சு. அந்த மாதிரி நல்லா படித்தவங்க, ரெண்டு டிகிரி வாங்கினவங்க கூட ஒரு வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்கிற வரைக்கும் தற்காலிகமாக அவங்களுக்கு வருமானத்துக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஏன்னா நம்ம கையில் வண்டி இருக்குது, பெட்ரோல் போடுறோம், ஒருத்தர் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல ட்ராப் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இமீடியட்டாக நமக்கு பணம் வந்துடுது அப்படின்னு சொல்லும்போது இது ஒரு மெத்தடாக எல்லாரும் பண்ணுறாங்க. bike taxi மட்டும் இல்லை, ஃபுட் டெலிவரி ஆப்லாம் நிறைய வந்துருச்சு இல்லை, நம்ம பார்க்குறோம் ஸ்விக்கி, ஜொமேட்டோன்னு சொல்லி நிறைய வந்துருச்சு. அந்த மாதிரியும் இன்றைக்கி வந்து ஒரு ரெவன்யூக்கான ஒரு வழியாக இருக்கிறதுனால நிறைய இளைஞர்கள் அந்த மாதிரி வண்டியில் நம்ம டெலிவரி பண்ணுறதையும் பார்க்க முடியுது. இப்போது இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது, எப்போவுமே வந்து ஏற்கனவே இருக்கிற ஒரு சிஸ்டமோ இல்லை ஏற்கனவே இருக்கிற ஒரு விஷயத்துக்கு போட்டியாக இன்னொன்று உருவாகுதுன்னு சொல்லும்போது அங்கே ஒரு கிளாஷ் வரும்.
தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ டிரைவர்ஸ், ஆட்டோ ஓட்டுநர்கள் தான் நமக்கு பஸ்ஸுக்கு அடுத்தபடியாக இருக்கிற ஒரே ஆப்ஷனாக இருப்பாங்க. நம்ம வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வீட்டுக்கு போகணும், இல்லை வீட்டிலேருந்து ரயில்வே ஸ்டேஷன் வரோம், இல்லை ஒரு அவசரத்துக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னா உடனடியாக நமக்கு கூப்பிட்ட தூரத்தில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தா ஆட்டோ ஓட்டுநர்கள், ஆட்டோ ரிக்ஷாக்கள் தான் இந்த ஜென்ரேஷனுக்கு. அதுவே இந்த ஜென்ரேஷனுக்கு கொஞ்சம் முன்னாடி தொண்ணூறுகளின் தொடக்கத்தில் இல்லை தொண்ணூறுகளுக்கு முன்னாடி போய் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் குதிரை வண்டியில் கூட போயிருப்பாங்க. ஏன்னா நானே கூட போயிருக்கேன். என்னுடைய சின்ன வயசில் குதிரை வண்டியில் போன ஞாபகம்லாம் எனக்கு இருக்குது. அப்போ அந்த நேரத்தில் குதிரை வண்டி ஓட்டுறவருடைய மைண்ட் செட் என்னவாக இருந்திருக்கும்? அப்போ தான் ஆட்டோக்கள் வர ஆரம்பித்த காலகட்டம். நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக கஷ்டப்பட்டு ஏதோ ஒன்று சம்பாரிச்சாதான் நம்ம வீட்டுக்கு ஒரு காசை எடுத்துகிட்டு போக முடியும், நம்ம குடும்பத்தை ரன் பண்ண முடியும், நம்ம வீட்டில் அடுப்பெரியும். இந்த ஆட்டோக்காரங்கெல்லாம் இன்னைக்கு வந்துட்டாங்களே, நம்ம புழப்பில் மண் விழுந்துருச்சு அப்படின்னு அவங்க நினச்சிருப்பாங்க. கொஞ்ச நாள் காலம் மாறிச்சு, குதிரை வண்டி, மாட்டு வண்டி இந்த கதையெல்லாம் போய் அதுக்கு அடுத்து ஆட்டோ ரிக்ஷாவுடைய டாமினன்ஸ் பெரிய அளவுக்கு வந்தது. ஆட்டோ ரிக்ஷாஸ்னு வந்ததுக்கு அப்புறமாவும் கொஞ்ச நாள்லயே கார் வந்தது. காரெல்லாம் கால் டாக்ஸியாக மாற ஆரம்பிச்சுது. ஒரு ஆட்டோன்றது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு நூறுரூவா, நூற்றம்பது ரூபா, இரநூறுவா வரைக்கும் வாங்குறாங்கன்னா கிட்டத்தட்ட அதே காசில் ஏசி போட்டுக்கிட்டு காரில் உட்காந்துட்டு போகலான்னு சொன்ன உடனே ஜனங்க ஃபோனில் ஆப்பில் புக் பண்ணி காரில் போக ஆரம்பித்தாங்க. அப்போது ஆட்டோ ரிக்ஷா ஓட்டக்கூடியவர்களுக்கு ஒரு கோபம் வந்துச்சு. நாங்கள் இன்றைக்கெல்லாம் கஷ்டப்பட்டு ஒரு ஐநூறு ஆயிரமோ சம்பாரிச்சாதான் எங்களுடைய லைஃப்பை பார்க்க முடியும், குழந்தைங்களை படிக்க வைக்க முடியும், எங்கள் வீட்டில் அடுப்பெரியும். ஆனால் இன்றைக்கி எங்கேருந்தோ ஒருத்தன் காரில் வரான், பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிஸ் எல்லாம் அவங்களுடைய அப்ளிகேஷனில் இந்த காரெல்லாம் இணைச்சி உடனே அந்த கார்காரன் வந்து அந்த சவாரி எடுத்துகிட்டு போயிட்டான்னா நான் எப்படி பொழப்ப ரன் பண்ணுறதுன்னு அவங்க போராட்டம் பண்ண ஆரம்பித்தாங்க. அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் டிரான்ஸ்ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சுது. அந்த கால் டாக்ஸிஸ் எல்லாம் ஷேர் டாக்ஸிஸாக மாற ஆரம்பிச்சுது. ஆட்டோக்கள் ஷேர் ஆட்டோக்களாக மாற ஆரம்பிச்சுது. அங்கேயும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது. இதனுடைய பரிணாம வளர்ச்சி தான் இந்த பைக் டாக்ஸிஸ். இன்னைக்கு ஒரு ஆட்டோ சில லட்சம் ரூபாய் கடன் வாங்கி ஒரு ஆட்டோவை வாங்கி அதில் பெட்ரோலோ இல்லை கேஸோ ஃபில் பண்ணி ஒரு சவாரி வரும்னு சொல்லி ஒரு இடத்துல வெயிட் பண்ணுறாங்க. இல்லைன்னா ஒரு ஆப்பில் இன்ஸ்டால் பண்ணி யாராவது ஒரு சவாரி வருவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒருத்தர் பைக்கில் வராரு, பேசஞ்சரை பிக்கப் பண்ணி போயிடுறாரு, இவங்களோட சவாரி போயிடுது அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு கோபம் வருது. அந்த கோபம் நியாயமானதாக இருக்கலாம். ஆனால் நமக்கு யார் மேலே கோவப்படுறோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா இங்கே இருக்கக்கூடிய நம்ம அண்ணனோ தம்பியோ தான் அந்த பைக் டாக்ஸியை ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. ஒரு அப்பா வந்து ஆட்டோ ஓட்டி பிள்ளைங்களை படிக்க வச்சு இல்லை அந்த குடும்பத்தை ரன் பண்ணியிருப்பார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய குடும்பங்கள்லேருந்து வந்த இன்னொருத்தர் தான் இன்னைக்கு வேலை கிடைக்கலனோ இல்லை ஏற்கனவே செய்கிற வேலையில் வருமானம் பத்தலைனோ பார்ட் டைமாக இந்த பைக் டாக்ஸியை ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி பைக் டாக்ஸி ஓட்டக்கூடியவர்களை ஒரு சிலர் ஆட்டோ ஓட்டுறவங்களா இருக்கலாம், இல்லை கார் வச்சுட்டு கால் டாக்ஸி ரன் பண்ணுறவங்களா இருக்கலாம், அவங்கள மிரட்டுறாங்க, நீங்கள் ஏன் வண்டி ஓட்டுறீங்கலாம் கேட்குறாங்கன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நான் ஃபோனில் சில பேர்கிட்ட பேசினேன், எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்டெல்லாம் விசாரிக்கும் போது என்ன பிரச்சனைங்க நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் ஃபஸ்ட்டு அவங்க சொன்னது சில நேரங்களில் பார்த்தாலே தெரிஞ்சிடும் bike taxi அப்படின்னா அதில் எதுவும் எழுதி ஒட்டியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பைக் டாக்ஸின்னும் போது பார்த்தாலே நம்ம கெஸ் பண்ணிட முடியும், இவர் வந்து நார்மலாக பைக் ஓட்டிட்டு போகிறாரா, ஒரு ஃப்ரெண்டையோ இல்லை ரிலேட்டிவ்ஸை கூப்பிட்டு போகிறாரா, இல்லை ஒரு டாக்ஸி ஓட்டுறாராங்கிறத ஓரளவு கண்டுபிடிச்சிட முடியும். அப்படி தெரிஞ்சுது அப்படின்னா, ஏய் நீ எல்லாம் எதுக்கு bike taxi ஓட்டிகிட்டு இருக்கிற, நீ அப்புறம் எங்கே பொழப்பு என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி இவங்களோட கோபத்தை அவங்கக்கிட்ட வெளிப்படுத்துகிறாங்க. ஆனால் அந்த bike taxi ஓட்டுறவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? எனக்கு எந்த வேலையும் கிடைக்கல, இல்லை வருமானம் பத்தலைன்னு சொல்லி என் பைக் எடுத்துக்கிட்டு நான் இந்த சென்னை சிட்டியில் இருக்கக்கூடிய டிராஃபிக், இந்த டஸ்ட்டில் நான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறேன். என்னை பார்த்து ஒருத்தர் கேட்குறாரு அப்படின்னா எனக்கு எவ்வளோ கோபம் வரும்? நான் பெட்ரோல் போட்டு நான் கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டுறேன், இங்கே கேட்குறாங்களே அப்படிங்கிற கோபத்தை அவங்க எல்லாருமே நியாயமாக வெளிப்படுத்துகிறாங்க. நாங்கள் ஒன்றும் யாருடைய பொழப்பையும் கெடுக்கலைங்க, எங்களுக்கு வருமானத்துக்கு வழி இல்லை, நாங்கள் வண்டி ஓட்டுறோம். இது தப்பு அப்படின்னா, சட்டப்படி தப்பு அப்படின்னா கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுத்தால் நாங்கள் அதை என்னவோ அதை நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோம். ஆனால் என்ன மாதிரி இருக்கக்கூடிய இன்னொருத்தர் அவர் வந்து என்னை கேட்கும்போது எங்களுக்கு அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நாங்கள் எல்லா நேரத்துலையும் எதிர்த்து சண்டை போட முடியாது. பொதுவாகவே ஆட்டோ ஓட்டுநர்கள் அப்படிங்கிறவங்க குழுக்களாக இருப்பாங்க. ஒரு ஆட்டோ ஸ்டாண்டுன்னு இருக்கும், அங்கே ஒரு பத்து இருபது ஆட்டோ இருக்கும், அவங்க ஒரு டீமாக இருப்பாங்க. ஒரு பிரச்சனை வந்தால் எல்லாருமே அவங்களுக்கு வந்துடுவாங்க. ஆனால் bike taxi ஓட்டக்கூடிய யாருமே அந்த மாதிரி ஒரு அமைப்பாக ஒரு ஆர்கனைசேஷனாக இருக்கிறவங்கலாம் கிடையாது. அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு பண தேவை இருக்கலாம், வண்டி ஓட்டுவாங்க, இல்லை ஒரு மாதம் வண்டி ஓட்டிகிட்டு இருப்பாங்க. ஒரு வேலை கிடைச்சிச்சுன்னா அவங்க அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. திடீர்னு ஒருத்தர் லே ஆஃப் பண்ணுறாங்க, வேலை போயிடுச்சு அப்படின்னா அவரோட இஎம்ஐயை கட்டுறதுக்கு, வீட்டு வாடகை கட்டுறதுக்கு, கரண்ட் பில் கட்டுறதுக்கு, குழந்தைக்கு பால் வாங்குறதுக்கு, இந்த மாதிரி காரணங்களுக்காக கூட ஒருத்தர் bike taxi ஓட்டலாம். இந்த நியாயமான காரணங்களை புரிஞ்சிக்காம ஆட்டோ ஓட்டுநர்களோ கால் டாக்ஸி ஓட்டுநர்களோ ஒரு சிலர் சில பேர் வந்து நியாயமாக பேசுவாங்க எங்ககிட்ட வந்து, நீங்கள் வேற என்னங்க பண்ணுவீங்க, நீங்கள் ஓட்டுறீங்க, எங்களுக்கும் கஷ்டம் இருக்குங்க, நானும் கடனில் வந்து கார் எடுத்து இன்னைக்கு ஓட்டிகிட்டு இருக்கேன், ஆட்டோ வந்து நானும் கடன் வாங்கி ஆட்டோ வாங்கியிருக்கேன், நானும் இஎம்ஐ கட்டணும்னு சொல்லி அவங்களோட நியாயத்தை சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் எங்களை வந்து அவங்களோட போட்டியாக பார்க்குறதுல எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? இது ஒரு பக்கம் அப்படின்னா, நிறைய நேரங்களில் போக்குவரத்து காவலர்கள் எங்களை நிறுத்தி எங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணுவாங்க. எந்த அடிப்படையில் நீங்கள் டாக்ஸி ஓட்டுறீங்கன்னு கேட்பாங்க. நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்ச வகையில் நியூஸில் வந்ததெல்லாம் பார்த்து, இல்லைங்க அமைச்சரே சொல்லியிருக்காரு, இல்லைன்னா கோர்ட்டில் இது சம்மந்தமான கேஸ் இருக்குது, நாங்கள் ஓட்டுறோங்க, இந்த ஆப்பில் புக் பண்ணி தானே பண்ணுறோம், இதை எப்படி நீங்கள் கேட்குறீங்கன்னு கேட்போம். ஆனால் சில காவலர்கள் எங்களை அலோவ் பண்ணிடுவாங்க, சில போக்குவரத்து காவலர்கள் எங்களை நிறுத்தி வைப்பாங்க, இல்லை ஃபைன் போடுவாங்க, ஏதோ ஒன்று இது பண்ணுவாங்க. இல்லைனா சில நேரங்களில் bike taxi நாங்கள் ஓட்டிகிட்டு போகும்போது நாங்கள் ஹெல்மெட் வச்சுருந்தாலும் கஸ்டமர்ஸ் அந்த ஹெல்மெட்டை போட மாட்டாங்க, அதை ஆட்டோமேட்டிக் கேமராவில் ஃபோட்டோ எடுத்து எங்களுக்கு ஃபைன் போட்டுருவாங்க. நான் எனக்கு ஃபுல்லாக கஷ்டப்பட்டு ஓட்டி ஒரு ஐநூறுரூபா அறநூறுவா சம்பாதிச்சிருப்பேன். ஆனால் ஃபைன் போட்டாங்க அப்படின்னா ஒரு பெரிய தொகை வந்து எங்களை நாங்கள் கட்ட வேண்டியதாக இருக்குது, எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கே அது பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சாதாரணமாக கடந்து போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சொசைட்டியில் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு போயிருப்போம்ல, யாரோ ஒருத்தர் வண்டி ஓட்டிகிட்டு போயிருப்பார், டாக்ஸி ஓட்டுவார், இல்லைன்னா டெலிவரி வேலை பார்த்துட்டு இருப்பார். ஆனால் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ ஆட்டோ ஓட்டுநர்கள் பார்வையிலையோ இல்லை கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் பார்வையிலையோ அவங்களுடைய கோரிக்கை நியாயமாக இருக்கலாம். ஏன்னா இப்போ சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு போராட்டம் பண்ணுறாங்க, கால் டாக்ஸிகளுக்கு, அதாவது பைக் டாக்ஸிகளுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இன்னைக்கு காலையில் ஒரு செய்தி வந்தது, போக்குவரத்து ஆணையர் வந்து எல்லா மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கும் ஒரு லெட்டர் அனுப்புகிறாரு. எங்கெல்லாம் வந்து பைக் டாக்ஸியை கமர்ஷியலாக பயன்படுத்துகிறாங்களோ அது தொடர்பான விஷயங்களை கலெக்ட் பண்ணுங்க, அதெல்லாம் தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்க்குலர். அந்த சர்க்குலர் நியூஸில் வந்தப்புறம் அது பெரிய பேசு பொருளாக மாறுது. எல்லாருமே இதை பேசினது அப்புறம் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. தடையெல்லாம் நாங்கள் விதிக்கலைங்க, நீங்கள் கரெக்டான ஆவணங்களை வச்சு வண்டி ஓட்டுங்க, இதை எப்படி நம்ம லீகலைஸ் பண்ணலாம், இதை எப்படி ஒரு வழிமுறைகள் கொண்டு வரலாங்கிறத நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம், கூடிய சீக்கிரத்தில் அதை பண்ணுவோம்னு சொல்கிறார். இதில் இன்னொரு விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா, இதை பயன்படுத்தக்கூடியவர்கள் யாரெல்லாம் பைக் டாக்ஸியில் போகிறாங்களோ அவங்க இருப்பாங்கல்ல. இப்போது நல்ல சம்பளம் வாங்குற ஒருத்தர் இருக்கார், இல்லை நல்ல வருமானம் இருக்கக்கூடிய ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவருக்கு சொந்தமாக கார் இருக்கும். அப்படியே இல்லைனாலும் ஜம்முன்னு ஒரு கால் டாக்ஸியை புக் பண்ணி ஒரு அஞ்சு கிலோமீட்டரோ பத்து கிலோமீட்டரோ போனாலும் அவரால் ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா பே பண்ணி தாராளமாக போக முடியும். அவருக்கு அது பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் ஆட்டோவில் போகக்கூடியவராக இருந்தாலும் இன்றைக்கி நிறைய நேரங்களில் ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்து அந்த எவ்வளோ அந்த ஆப்பில் காமிக்குதோ அதை விட அமௌண்ட் அதிகமாக கேட்குறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டும் இருக்குது. இப்போ ஆப்பில் ஒரு எழுபது ரூபா காமிக்குது அப்படின்னா எழுபது ரூபாக்கெல்லாம் கட்டுப்படி ஆகாதுங்க, மேலே ஐம்பது ரூபா தரீங்களா நான் வரேன் அப்படின்னு கேட்கக்கூடியவர்களும் இருக்காங்க. அவங்கள கேட்டால் அது நியாயமாக தான் இருக்கும். இன்றைக்கி இருக்கிற விலைவாசிக்கு எழுபது ரூபாய்க்கு எப்படிங்க நான் இந்த டிராஃபிக்கில் இங்கேருந்து அங்கே போயிட்டு வர முடியும், நான் ட்ராப் பண்ணிட்டு எம்டியாக கூட வர வேண்டியதாக இருக்கும், நான் கேட்டால் தப்பா அப்படின்னு அவங்க கேட்பாங்க. நூற்றம்பது ரூபா கொடுக்க முடியும்னா நான் ஆட்டோ நான் காரில் போயிடுவேனே, என்னால் அது முடியாதுன்னு தானே நான் ஆட்டோவில் வரேன் அப்படின்றது யூஸ் பண்ணக்கூடியவங்க கேட்குற நியாயமான விஷயம் தானே. என்னால் ஆட்டோலையும் போக முடியலங்கிறவங்க தான் பைக்கில் வராங்க. பைக்கில் வரக்கூடியவர்களில் பெரும்பாலும் யாரும் அப்படி ஃபேஸ் பண்ணுறதில்ல. ஒரு சிலர் கேட்கலாம் மேலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அந்த ஒரு புரிதல் இருக்குல்ல, இந்த சொசைட்டியில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னா அது அட்வான்ஸ் ஆகி போயிட்டே தான் இருக்கும். அதை வந்து இங்கே யாராலையுமே தடுக்க முடியாது. இப்போ ஒரு பெரிய கார்ப்பரேட் நிறுவனம் இந்த மாதிரி ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணி அதை கால் டாக்ஸியெல்லாம் கொண்டு வர்றதை சாதாரண ஆளால் யாராலையுமே நம்மளால் கேட்க முடியாது. அதெல்லாம் நம்ம பேசிட்டு புலம்பிட்டு தானே போயிட்டுருக்கோம். ஆனால் இந்த சமூகத்தில் நம்மளோட வாழக்கூடிய நம்மளுடைய நண்பனையோ நம்மளுடைய அண்ணனோ தம்பியோ நம்மளோட அக்காவோ தங்கச்சியோ தான் bike taxi ஓட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க மேலே நம்ம கோபத்தையும் வெறுப்பையும் காமிச்சு என்ன பண்ண போகிறோம்? இது ரெண்டு பேருக்குமே நல்லது தானே. ஒரு பக்கம் அந்த பைக் ஓட்டுறவரும் ஏதோ ஒரு விதத்தில் பலனடைகிறாரு, அதே நேரத்தில் அந்த பைக்கில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப எளிமையான ஒரு ட்ராவல் மெத்தடாக இருக்குது. கம்மியான காஸ்ட்டில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணக்கூடிய விஷயமா இருக்குது. அதே நேரத்தில் இதை சில விதிமுறைகள் கொண்டு வரப்படணும் அப்படிங்கிறதும் காலத்தின் தேவையாக தான் இருக்குது. ஏன்னா ஆட்டோவோ காரோ இதெல்லாம் ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டாக வந்துடுது, எல்லோ போர்டில் வரும். அதில் ஒரு விபத்து ஏற்படுது, ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை தீர்ப்பதற்கான வழிமுறைகள் இருக்குது. நீதிமன்றத்துக்கு போனாலும் அதில் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். டூ வீலர் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் கமர்ஷியல் வாகனமாக மாறல. அது தனிப்பட்ட நபருடைய பயன்பாட்டுக்காக நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் அதை ஒரு வாடகை வாகனமாக பயன்படுத்தும் போது ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அதில் எப்படி வந்து அவங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும்? இல்லை பெண்கள், நிறைய பெண்கள் வந்து இன்னைக்கு பைக் டாக்ஸியில் போகிறத பார்க்க முடியுது. ரொம்ப அது சகஜமாக இருக்குது, தைரியமாக போகிறாங்க, எல்லாரும் கண்ணியமாக நடந்துக்கிறாங்க, நிறைய பேர் கண்ணியமாக நடந்துக்கிறாங்க, எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் போகுது. நாளைக்கு அந்த இடத்துல ஏதாவது ஒரு உமன் சேஃப்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருதுன்னா அதுக்கு என்ன மாதிரியான ஒரு மெக்கானிசம் இருக்குது அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் இதில் இருக்குது. இதையெல்லாம் சரி பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கையும் இருக்குது. இதை இந்த மாதிரி ஆங்கிளில் பார்க்கறது தான் சரியாக இருக்குமே தவிர நாங்கள் எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, அதெல்லாம் நீங்கள் நிறுத்துங்க, இல்லை அவங்களெல்லாம் நாங்கள் பிரச்சனை பண்ணுவோம்னு சொல்கிறதோ, அல்லது ஆட்டோ ஓட்டுநர்களுடைய பிரச்சனையோ இல்லை கால் டாக்ஸி ஓட்டுநர்களுடைய பிரச்சனையோ நாங்கள் கேட்க மாட்டோம்னு சொல்கிறதோ நியாயமாக இருக்காது. இந்த சொசைட்டி எல்லோருக்குமானது. எல்லாருக்குமே இங்கே ஒரு தொழில் பண்ணுறதுக்கோ ஒரு வேலை செய்கிறதுக்கோ முழு உரிமை இருக்குது. அதில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, சட்டவிரோதமாக பண்ணுறாங்கன்னா அதை லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ் மூலமாக கேட்கறதுக்கான வழிகளும் இருக்குது. ஒருத்தர் இன்னொருத்தர் போய் நேரடியாக எதையும் பண்ணாத பண்ணுன்னு சொல்கிறதுக்கு இங்கே யாருக்கும் உரிமை இல்லை அப்படிங்கிறது தான் பொதுவாகவே எல்லாருக்குமே நான் நிறைய பேர்கிட்ட பேசும்போது அவங்க சொன்னதாகவும் இருக்கும் இருக்கட்டும். இதையெல்லாம் கேட்கும்போது எனக்கு தோணக்கூடிய விஷயமாகவும் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? bike taxi விஷயத்தில் அரசாங்கத்தினுடைய ரோல் என்னவாக இருக்கணும்? Call taxi drivers, auto drivers எந்த மாதிரி இதை அணுகணும்? நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.